வால்பாறையில் மக்களுடன் செல்ஃபி எடுத்து திமுக வேட்பாளர் ஈஸ்வரமூர்த்தி வாக்கு சேகரிப்பு. kovai மாவட்டம் வால்பாறையில் திமுக வேட்பாளர் ஈஸ்வரமூர்த்தி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வால்பாறையில் பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் நேற்று தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றது. குறிப்பாக தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அனைவரும் வால்பாறை பகுதிக்கு வருவதால் அனைத்து கட்சியினர் மக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே திமுக வேட்பாளர் ஈஸ்வரமூர்த்தி நேற்று காலை வாட்டர்ஃபால், கருமலை, வால்பாறை, வெள்ளமலை, முடி, சோலையார், கன்னிமேடு, சோலையார், சோலையாறு அணை, ஷேக்கல்முடி ஆகிய பகுதிகளில் மக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது திமுகவிற்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் பாராளுமன்ற உறுப்பினராக ஆன பிறகு வால்பாறை பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினரை சந்திக்கும் அலுவலகம் கட்டித் தருவதாக தெரிவித்தார். மேலும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு, தாவரவியல் பூங்கா, படகு இல்லம் தரம் உயர்த்தவும், வால்பாறை பகுதியில் மாற்று தொழில் கொண்டு வரவும், தொழில் பயிற்சி கல்லூரி கொண்டு வருவதாகவும் வாக்குறுதிகள் வழங்கி மக்களுடன் செல்பி எடுத்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
மக்களுக்கு எந்த ஒரு சேவையை செய்யாமலும் இருக்கின்ற காரணத்தினால், அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யாமல் இருக்கின்ற காரணத்தினால் ஒரு புதிய பாராளுமன்ற அலுவலகம் ஒன்றை உருவாக்கப்பட்டு அந்த அலுவலகத்தின் மூலமாக மக்களின் தேவைகளை அனுதினமும் நேரடியாகவோ மனுக்கள் மூலமாக வழங்கப்படும் குறைகளை அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு அனுப்பி தீர்வு கண்டு உங்களுடைய பிரச்சனை தீர்வு காண்பதற்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதையும், அதே நேரத்தில் என்னை சந்திக்கக்கூடிய சந்திக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற மக்களுக்கு என்னை தேடி வர வேண்டாம், உங்களை தேடி நானே அந்த அலுவலகத்துக்கு வருவேன். வருகின்ற நாட்களை முன்கூட்டியே நமது கழகத்துடைய நிர்வாகியின் மூலமாக உங்களுக்கு தகவல் தெரிவிப்பேன். அந்த நேரத்தில் என்னை சந்தித்து உங்களுடைய குறைகளையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் சொல்லி தீர்வு காண்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவேன் என்று இந்த தருணத்திலே அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது அதே போல நமது ஆழியாறு பகுதியிலிருந்து தமிழகத்திலே ஏழு இடங்களை மலை பிரதேசங்களுக்கு ரோப்கார் அமைக்கின்ற திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் அறிவித்திருக்கின்றார்கள். அதில் ஒரு திட்டமாக ஆழியாறு பகுதியிலிருந்து நமது வால்பாறை பகுதிக்கு ரோப்கார் கொண்டு செல்வதற்கான திட்டத்தை செயல்படுத்துவதற்குண்டான ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தப்பட்டு ரோப்கார் திட்டம் செயல்படுத்துவதற்குண்டான முயற்சிகள் நடத்தப்படும் என்று இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்ன என்ன இங்க பாரு.
சரி சரி.